வணக்கம். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா 3000 ரூபாய் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் 2.25 கோடி குடும்பங்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட உள்ளது. வாக்காளர்களை குஷிப்படுத்தும் வகையில் இம்முறை பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கும் என தலைமைச் செயலக வட்டாரம் கூறப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கலுக்கு 2021ஆம் ஆண்டு 2500 ரூபாய் கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனால் வரும் 2026 பொங்கலுக்கு கார்டுதாரர்களுக்கு தலா 5000 ரூபாய் பணத்துடன் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை, நிதித்துறை அதிகாரிகளிடம் மூத்த அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தால் அரசு நிதி நெருக்கடியில் இருப்பதால் பொங்கல் தொகுப்பில் பணம் வழங்க இத்துறை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதே சமயம் தேர்தலை முன்னிட்டு இதுவரை இல்லாத அளவாக ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒருவருக்கு அதிகபட்சமாக எவ்வளவு தொகை வழங்கலாம், அதற்கு எவ்வளவு செலவாகும், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்பது தொடர்பாக சில தினங்களுக்கு முன் சென்னை தலைமைச் செயலகத்தில் உயரதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். அதன் அடிப்படையில் 2.25 கோடி கார்டுதாரர்களுக்கு தலா 3000 ரூபாய் ரொக்கப்பணம், தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக இணையத்தில் தகவல் வெளிவந்துள்ளது. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வரை அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்னு எதுவும் வெளியாகவில்லை. ஸோ இந்த பொங்கல் பரிசை வாங்குவதற்கு ஜனவரி மாதம் முழுவதும் அவகாசம் அளிக்கப்படும் அப்படின்னு ஒரு கூட்டுறவுத்துறை அதிகாரி சொன்னதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். இவங்க 3000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்போ மகளிர் உரிமை தொகை ஒரு 1000 ரூபா வரும். ஸோ ஆக மொத்தம் 4000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.